இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக என்று கேள்விப்பட்டிருப்போம். தற்போது அது அல்ல, உலக தொலைக்காட்சிகளிலேயே உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக என்று கூறும் அளவுக்கு விஜய் தற்போது ஒரு முன்மாதிரி செயலை செய்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அந்த முன்மாதிரி செயல் என்னவென்றால், இதுவரை ஏதேனும் பெரிய இழப்புகள் நடைபெற்றால், பெரிய உயிரிழப்புகள் நடைபெற்றால் உலக தலைவர்களாம் அங்குதான் சென்று நேரில் சென்று ஆறுதல் தெரிவிப்பாக நிகழ்விடத்திற்கு செல்வார்கள். ஆனால் விஜய் சற்று வித்தியாசமாக வழக்கம் போல் தன் பாணியிலே தன்னுடைய இடத்திற்கே அந்த பாதிக்கப்பட்டவர்களை வரவழைத்திருக்கிறார். அதற்கு கூறுகின்ற காரணம், அங்கு சென்றால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கூட்டம் சேர்ந்துவிடும் என்று கூறுகிறார். ஆனால் இதுவரை உலக வரலாற்றில் இது போன்ற ஒரு பெரிய நிகழ்வு நடைபெறும் பொழுது, அது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகட்டும், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகட்டும், சீன அதிபர் ஜிபின் ஆகட்டும், இந்திய பிரதமர் மோடி ஆகட்டும், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், இவர்கள் செல்லும் போதெல்லாம் பாதுகாப்பு பிரச்சனை வந்தது கிடையாது இது போன்ற இடங்களுக்கு. ஆனால் விஜய்க்கு மட்டும் எப்படிதான் இந்த பாதுகாப்பு பிரச்சனை வரும் என்று அவருக்கு மட்டுமே தெரியும். என்றால் அவருக்கு அவர் பேச்சை அவர் முடிவு செய்துவிட்டால் அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார் என்பது போல, வெளியே வரமாட்டேன் என்று முடிவு செய்துவிட்டால் வெளியே வரமாட்டேன் என்று சொல்கிறாரா என்ற ஒரு கேள்வியே நமக்கு வருகிறது. அதுவும் அந்த இன்று கூட்டத்திற்கு வரவேற்றவர்கள் 2 தினங்களுக்கு முன்னாக ஒவ்வொரு தினமாக ஒவ்வொரு பேருந்தாக வந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் பார்க்கிறோம். நேற்று இரவிலிருந்து வந்த காட்சிகள், மாமல்லபுரத்திலே ஒரு தனி இடத்திலே யாரும் உள்ளே செல்லக்கூடாது, ஊடகங்களுக்கு உள்ளே அழைப்பில்லை, ஊடகங்களை ஏன் அவர் இப்படி வெறிக்கிறார், ஊடகங்கள் அவரை தலைப்பிடித்து ஊடக வெளிச்சத்தில் தான் அவர் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் தற்போது பார்த்திருந்தால் உள்ளே ஸ்கிரீன் போட்டுதான் அந்த பேருந்துகள் எல்லாம் உள்ளே யார் செல்கிறார் என்பது தெரியக்கூடாது என்பதற்காக இது போன்று செய்ததற்காக ஒரு சிலர் அதையும் மீறி வெளியே பார்த்திருக்கிறார்கள். அந்த ரிசார்ட்டிலே இரவு காட்சிகள் தற்போது பார்த்தோம். இன்று பிற்பகலிலும் அந்த இடத்துல மழை பெய்த பொழுதும் உள்ளே நடந்திருக்கிறது. உள்ளே சென்ற விஜய் வழக்கம் போல் மிக சிறப்பாக பேசியிருக்கிறார். அவர்களிடம் என்னை மன்னித்து விடுங்கள், நான் கரூருக்கு வந்துதான் சொல்லியிருக்க வேண்டும், ஆனால் வர முடியாத சூழல் எனக்கு, உங்களுக்கெல்லாம் நான் உற்ற துணையாக இருப்பேன், உங்கள் வீட்டில் எது நடந்தாலும் திருமணமாகட்டும் கல்வியாகட்டும் எதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்ற வகையில் பல வாக்குறுதிகளை அள்ளி தெளித்திருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் விஜய் செய்த இந்த செயல் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதை வரவேற்பவர்களும் ஒரு பக்கம் இருந்தாலும், பொதுவாக மரபு என்பது உலக அரசியல் வரலாற்றில் இந்த மரபுகள் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருகின்றன. விஜய் வழக்கம் போல் அந்த மரபை உடைத்து புதிய தலைமுறை என்ற வகையிலே அவர் ஒரு புதிய பாதையை சென்று கொண்டிருக்கிறாரா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. என்றால் ஓரிருவர் இழப்பு என்றால் நிச்சயமாக சென்றால் அந்த கூட்டம் வரும், அது போன்ற காரணங்கள் இருக்கலாம். ஒருவர் இழப்புக்கும் நேரில் சென்றுதான் ஆறுதல் சொல்ல வேண்டும், அதுதான் மரபு இயல்பு வழக்கமா இதுவரை இருந்து வருவது. ஆனால் விஜய் சற்று மாறாக இது போன்ற 41 குடும்பங்கள், அது மட்டும் இல்லாமல் காயம்பட்டவர்களின் 110 குடும்பங்கள் என அனைவரையும் ஒரு இடத்திற்கு வரவழைத்து சந்திப்பது, கரூரில் ஒரு கல்யாண மண்டபம் கூடவா கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. இவர்கள் கேட்ட அந்த இதெல்லாம் இந்த நிபந்தனைகள்லாம், அதாவது நிபந்தனைகளை விதிப்பது போலீசாகத்தான் பொதுவாக இருக்கும். ஆனால் இவர்கள் இந்த நிபந்தனைகளையும் விதித்து இப்படி இருந்தால் எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்ற வகையில் கேட்டிருக்கிறார். இது ஒரு உலக அதிபர்களுக்கு, இந்திய பிரதமருக்கு, தமிழக முதலமைச்சர் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கேட்டார் என்றெல்லாம் தகவல்கள் பரவுகின்றன. எது எப்படி இருந்தாலும் விஜய் செய்த இந்த செயல் நிச்சயமாக பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு செயலாகத்தான் பார்க்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. விஜயின் செயலை வரவேற்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் செய்த இந்த செயல் நிச்சயமாக தேர்தலில் எதிரொலிக்குமா என்றால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இருக்குமா என்று தெரியவில்லை. என்றால் பல மாதங்கள் இருக்கின்றன. அடுத்த நிகழ்வு வரும்போது இந்த நிகழ்வை மறக்கக்கூடியதுதான் பொதுமக்களின் இயல்பு, ஊடகங்களின் இயல்பும் அதுதான். எனவே அந்த வகையில் விஜயின் இந்த செயல் தொடர்ந்து இருக்குமா அல்லது மறந்து போகுமா என தெரியவில்லை. ஆனால் விஜயின் செயல் நிச்சயமாக சமூக வலைதளங்களிலே பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்குள்ளாகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதனால்தான் நாம் இந்த முதலிலே குறிப்பிட்டோம், உலக தலைவர்களை விஞ்சி நிற்கின்ற விஜய் உலக தலைவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக மாறிவிட்டார். புட்டின், அதே போன்ற ட்ரம்ப் ஆகட்டும், மோடி ஆகட்டும், ஸ்டாலின், இவர்களெல்லாம் நேரில் சென்று பார்க்கும்போது இவர் நேரில் செல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களே நேரில் வரவழைத்து பார்க்கின்ற அளவுக்கு விஜய் தன்னுடைய சினிமா பாணியை போல தனி பாதையை போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த தனி பாதையில் அவருக்கு வெற்றி கிடைக்குமா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். எது எப்படி இருப்பும் நிச்சயமாக அவருடைய செயல் விமர்சனத்திற்கு உள்ளாக போகிறது என்பது மட்டும் மாற்று கருத்து இல்லை. நிகிதா.
விவரங்களுக்கு நன்றி சண்முக சுந்தரம்.
வர்க்கம் மட்டும் உள்ளங்கால்ல பிறந்தவன் சொல்ற உங்களோட தத்துவத்தை எரிச்சு காட்டண்டா. மனுஷனை மனுஷன் அடிமைப்படுத்துற இந்த கொடுமையை ஒழிக்கிற வரைக்கும் எனக்கு இனிமே தூக்கம் இல்ல.
BWTயின் அரசியல் கள நிகழ்ச்சிக்கு நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் பொன் வாசுதேவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ நம்ம கரூரில் நடந்த துயரத்தில் விஜய் வந்து 20 லட்ச ரூபா ஒரு இதுக்கும் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னார். அது எப்படி சார்? என்ன சார் போட்டுருவாரா இல்லை எப்படி?
இல்லை, அது அந்த சம்பவத்திற்கு பிறகு அவங்க கொடுத்த வாக்குறுதி வந்து எல்லாருக்கும் 20 லட்ச ரூபா நஷ்டஈடு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அது எல்லாருடைய வங்கி கணக்குக்கும் வந்துவிட்டதா உறுதி சொல்கிறாங்க.
ம்
அந்த அதாவது இறந்து போன அந்த அவங்களுடைய குழந்தை, பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாருமே பணம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
பணம் வந்துருச்சு. அந்த பணத்தை பார்த்து ஒரு சிலர் வந்து அறம் தவறியெல்லாம் பேசின காட்சிகள்லாம் வருது.
ம்
அதாவது என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, இவர் விஜய் என் மகனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் ரொம்ப மன வருத்தத்தை தருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ பணம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். பணம்
அது எப்படி சார் அது மனசாட்சியே இல்லாமல் அப்படி சொல்கிறாங்களே, எப்படி ஒரு?
அது எப்படி, அது அது என்ன எந்த மாதிரியான மனநிலையில் இருக்காங்க என்னன்னு தெரியல.
ம்
பணம் வந்து மனித உயிருக்கு ஈடாகுமா என்னன்னு தெரியல எனக்கு.
ம்
சொந்த மகனை இழந்துட்டு அவங்க பணம் கொடுத்ததுனால இப்படி பேசுகிறாங்களா, இல்லை விஜய் மேலே உள்ள மோகத்தால் பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல.
ம் ம் ம்
இது ஒரு மோசமான ஒரு குணநலன் தான்.
இல்லை, இப்போ விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துடும், நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி என்ன மனநிலையில அவர் சொல்றாருங்கிறதே தெரியலையே.
அது வந்து ஒரு குருட்டு நம்பிக்கை தான், வேற என்ன.
ம்.
எப்படியாவது இந்த இதை தள்ளி போட்டு நம்ம அந்த அரசியலை பண்ணிடுவோம் அப்படின்னு.
ம்.
எப்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இந்த தேர்தலுக்குள்ளே வராது, வாய்ப்பில்லை.
ம்.
அது எப்படியும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு வரும்.
ம்.
அது வரைக்கும் ஏதாவது ஒரு மக்களை வந்து திசை திருப்பணும்.
ம். ம்.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு ஒரு கரை படிஞ்சிருச்சு இவர் மேலே.
ம்.
ஒரு இப்படி ஒரு சாவு நடந்து போச்சு அப்படிங்கிறதுனால நடுநிலையான உள்ள யோசிக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் வந்து தவெக மேலே மிகப்பெரிய கரை ஏற்பட்டுருச்சு.
ம். ம். ம்.
அப்படிங்கிறபோது அவங்க வந்து அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலை. இது உச்சநீதிமன்றம் சிபிஐன்னு போனால் மக்களுடைய அந்த கவனத்தை திசை திருப்பி வாக்குகளை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் யோசிக்கலாம்.
ம். ம். ம்.
ம்.
இல்லை, இப்போ எப்படி கேட்டிங்கன்னா, அவர் உச்ச சிபிஐக்கு அவங்க இதுதான் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க ரொம்ப வற்புறுத்திருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
வற்புறுத்தின அது அப்புறம் அவர் ட்வீட்டு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, இது மாதிரி எங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
அது வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறது எனக்கே புரியலை என்ன ஒன்று.
ம்.
ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு வார்த்தை யாருமே பேச மாட்டாங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் பேச மாட்டாங்க. ஏன்னா சிபிஐ அறிக்கை கொடுத்த பிறகு தான் அதை பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி இவர் பேசினாருங்கிறதே தெரியல. அது ரெண்டாவது, இப்போ அதிமுகவோட கூட்டணியோட எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்காரு, டிடிவி அடுத்தது ஒரு இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு, இது மாதிரி நாங்கள் ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு.
ம்.
இது எப்படி அவர் கூட்டணிக்கு போயிட்டாரா இல்லை பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குதா?
பேச்சுவார்த்தை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நமக்கு யூகமாக சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் டிடிவிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணிட்டு ஒரு புது கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அவருக்குள்ளே இருக்குது.
ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம தவெக விஜயோட பேசுவோம், இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளோட சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணியை அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு கூட நினப்பு இருக்கும் டிடிவிக்கு.
ம். ம். ம்.
மற்றபடி இவருக்கு எடப்பாடிக்கு வந்து விஜய் வந்து 2026 தேர்தலில் இவ்வளோ பெரிய ஒரு மாசான ஒரு ஹீரோ, 250 கோடி சம்பளத்தை விட்டுவிட்டு எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்காக ஒரு 40 சீட்டோ 45 சீட்டோ வாங்கிட்டு கூட்டணி சேருவாரா அப்படிங்கிற அந்த சந்தேகமும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இல்லை வேறு வழியே இல்லை, இந்த கரூர் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக பிஜேபியோட தயவு தேவைப்படுறதுனால பிஜேபியோட அந்த நெருக்கடிக்கு தள்ளப்படுவார் விஜய் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
இது போக போக தேர்தல் நெருங்க நெருங்க விஜய் என்ன முடிவெடுக்கிறார் அப்படிங்கிற பொறுத்து தான் அரசியல் களம் மாறும்.
இல்லை, எப்படின்னா இப்போ டிடிவி ஒரு மாநாடு போட்டாருன்னா கூட்டம் அவ்வளவு கூட்டம் வரும். டிடிவி விஜய்க்கு மேலே கூட்டம் திரண்டவர்.
ம்.
இத்தனைக்கும் அவர் அரசியல் பிரமுகர் கிடையாது, ஒரு ஸ்டார் கிடையாது, ஒரு செலிபிரிட்டி கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு.
ம்.
அதை விட்டுட்டு அவர் ஏன் விஜய் பின்னாடி ஓடுறாருங்கிறது தான் எனக்கு புரியலை.
அதாவது இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் நின்னார், அதுக்கு முன்னாடி இந்த சட்டமன்ற தேர்தலையும் நின்னார்.
ம். ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு தான் வாங்கினார் ஒழிய எங்கேயும் வெற்றி அடைகிற வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
நிறைய இடத்துல டெபாசிட் வேறு இழந்துட்டார் டிடிவி.
ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம யாராவது ஒருத்தரோட கூட்டணி வச்சா தான் நடக்கும் அப்படின்னு பிஜேபியோட போனார்.
இல்லை, அவர் வந்து ம்.
பிஜேபியோட போய் பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வைக்கும், சரி அந்த கூட்டணிக்குள்ளே இணைஞ்சுக்குவோம் அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
ஓபிஎஸ் எல்லாம் கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்கு எடப்பாடி இடம் கொடுக்கல இப்போதைக்கு வரைக்கும். அதனால நம்ம வெளியில போயிடுவோம், எதுக்கு இவங்ககிட்ட போய் அவமரியாதை சுயமரியாதை இழந்து நிற்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு கூட்டணி அமைக்கிற மாதிரி செட் பண்ணுவோம், பயமுறுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை விஜய் வந்து கண்டிப்பாக அந்த துக்குடா கட்சிகளோட கண்டிப்பாக சின்ன சின்ன கட்சிகளோட கண்டிப்பாக கூட்டணிக்கு போக மாட்டார். வேற வழி இல்லை, அதாவது நம்ம தான் முதலமைச்சர் ஆகணும், இவங்களை எதுக்கு முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துச்சுன்னா டிடிவி இவங்களோட சேர்ந்து ஓபிஎஸ் இவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு கூட நிற்கலாம், வாய்ப்பு இருக்குது.
இல்லை, எப்படி கேட்டுக்கிட்டா இது இப்போ அவர் ஏற்கனவே எந்த ஒரு கட்சி இதுலேயும் நிற்கலை, எந்த ஒரு எலெக்ஷன்லேயும் நிற்கலை. அவர் நிற்காம அவர் வந்து நம்ம முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்காரு. எத்தனை பெர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ சீமானன் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து அவர் 16% 18% நமக்கு ஓட்டு விழுவுன்னு அவருக்கு தெரியும். எல்லா கட்சிக்குமே தெரியும் இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிடுவாருட்டு. அதே மாதிரி டிடிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா டிடிவிக்கு இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது.
ஆமாம், ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி இருக்கு, டிடிவிக்கு இருக்கு.
அந்த எந்த ஒரு ஓட்டு வங்கியுமே தெரியாம எந்த அரசியல் கட்சி போய் அவரோட கூட்டணி நிற்கும் சார்?
எதுக்காக கூட்டணி நிற்கிறீங்கன்னா அந்த கூட்டம் தான், இந்த இளைஞர்கள் கூட்டத்தை காமிக்கிறார்ல.
கூட்டம்
இப்போ ஒரு அஞ்சு மாவட்டங்கள்லேயும் எதுவும் நடத்தினார்ல, அந்த மாவட்டங்கள் நடந்த இளைஞர்கள் கூட்டம், புதிய தலைமுறை புதிய வாக்காளர்கள், புதிய தலைமுறை வாக்காளர்கள் சொல்லக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு, இளம்பெண்களுடைய வாக்கு குறிப்பிட்ட சதவீதம் விஜய்க்கு இருக்கிறதா ஒரு மாய பிம்பத்தை உண்டு பண்ணியிருக்காரு இந்த 5 கூட்டங்கள்லையும். அப்படிங்கிற போது எல்லாருமே ஓரளவு இந்த கூட்டம் ஓட்டாக மாறும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாருக்குமே வந்துருச்சு. அந்த சிந்தனையை உருவாக்குறதுக்கு தான் அந்த கூட்டத்தை எல்லாம் போட்டார் விஜய். அது ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார். அதனால ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எனக்கு தெரிஞ்சு 3-4% வாக்குகள் வாங்குறதுக்கு விஜய்க்கு ஸ்டாண்டர்டாக, அதாவது இளைஞர்கள் புது வாக்காளர்கள் இருக்குது. இது போக போக தேர்தல் களம் மாற மாற எப்படி அணிகள் மாறும், எப்படி போக போக திமுக மேலே உள்ள குற்றச்சாட்டுகள் எப்படி மக்கள் பார்க்கப்பட்டு மக்களால் ஆய்வு செய்யப்பட்டு ஆலோசிக்கப்பட்டு எப்படி திமுக போடுவோமா, ஏடிஎம்கே கூட்டணி போடுவோமா, இல்லை விஜய் தனியாக கூட்டணி வச்சா போடுவோமா அப்படிங்கிற அந்த கடைசி நேரமாக மாறுதலுக்குப்பட்டு ஓட்டு வாக்குகள் விடும், நடுநிலை வாக்குகள். ஆக குறிப்பிட்ட இளைஞர்கள் வாக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது, குறிப்பிட்ட சதவீதம் இருக்குன்னு தெரியுது.
இப்போ அந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கா கார்ல போறான், அதுல வந்து இந்தியா சீஃப் மினிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்றான். இது வந்து எந்த
அதாவது அரசியலற்ற அரசியல்னு சொல்லுவோம்ல, அதான் அரசியலற்ற அரசியல். தமிழ்நாட்டுக்கு தான் முதலமைச்சர், இந்தியாவுக்கு தலைமை அமைச்சர், அதாவது பிரதமர் அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு கூட தெரியாத இளைஞர்கள் இந்த சமூகத்தில் அதிகமாயிட்டாங்க. அரசியலை பற்றி தெரியாத, வெறும் பாட புத்தகத்தை மட்டுமே படித்து வெளி உலகம் தெரியாத, வெளி அரசியல் தெரியாத அப்படி ஒரு கூட்டம் உருவாயிருக்கு.
இல்ல அவன் என்ன நினைக்கிறான்?
இந்தியாவோட சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு அந்த சொல்லே தவறானது. இந்தியாவோட பிரதமர்னு சொல்லியிருந்தா கூட ரைட், இந்தியாவுக்கு பிரதமர் அப்படின்னு சொன்னா, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு சொல்லியிருந்தா கூட, இந்தியாவுக்கு சீஃப் மினிஸ்டர்னா எவ்வளவு முட்டாள்தனமா, என்னடா இவ்வளவு முட்டாளா இருக்காங்க தமிழர்கள் அப்படின்னு அவன் நினைச்சிருப்பான்ல. அப்படிதான்
அவனுக்கு எதுவுமே அவன் சொல்றான் என்ன விஜய் அப்படி
அவனுக்கு ஒன்றும் புரியாம தான் கேட்குறான். பக்கத்தில் உள்ளவன்ட்ட, நான் அவன்கிட்ட உதவியாளர்கிட்ட கேட்குறேன், என்னமோ சொல்கிறான் இல்லை என்ன அப்படின்னு.
விஜய் டிவி என்ன
என்ன பண்ணுறது? அது மாதிரி உலகம் முழுக்க பரவி இப்படி ஒரு நம்ம தமிழர்களுடைய மானத்தை வாங்கணும்னு தலைவிதி இருக்குது நமக்கு. என்ன வழி தொலை.
லாஸ்டா இந்த இப்போ உள்ள சமுதாயம் இந்த மாதிரி இருக்குங்கும் போது நமக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எவ்வளவோ தமிழ்ல மிகச்சிறந்தவன் தமிழன் தான்.
ஒரு அதாவது
இந்த நான் உலகத்திலேயே வச்சோம்னா தமிழன் தான் மிகச்சிறந்தவனா இருக்கான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இப்போ உள்ள சமூகம் ரொம்ப இதெல்லாம் பார்க்க நமக்கு அசிங்கமால இருக்குது.
அதான் அதான் அதான். அதாவது 50,000 ஆண்டு பழமையான தமிழ் சமூகம் வந்து கல்வியிலும் மற்ற அனைத்திலும் கலை மற்ற இடத்திலும் சிறந்து விளங்கிய தமிழ்நாடு இன்னைக்கு வந்து சினிமா மோகத்தால் மூளை மழுங்கடிக்கப்பட்டு திரைக்கவர்ச்சி அப்படிங்கிற அந்த பிம்பம், மாய பிம்பம் வந்து இப்படி ஒரு அறிவொளி கூட்டத்தை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது பெரிய நமக்கெல்லாம் ஒரு ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் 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 ம். ஆனா இத்தனைக்கு 2K தான், 2K kids தான் இந்த மாதிரி பண்றத.
இளைஞர்கள் தான் ஜென்னிசிட் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இளைஞர்கள் தான் இவ்வளவு மோசமான ஒரு எந்த அரசியலற்ற சிந்தனையும் வெளிப்புற உலகம் பற்றிய எந்த நோக்கமும் இல்லாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் தெரிகிற அந்த இளைஞர்கள் தான் இவ்வளவு பெரிய சீரழிவுக்கு காரணமாக இருக்குது.
ம் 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 ம்.
இதுக்கு நம்ம கல்வி அமைப்பும் இந்த அரசியல் அமைப்பும் இந்த கல்வி அமைப்பும் கூட காரணம் தான்.
கல்வி அமைப்பு காரணங்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இந்த கல்வி அமைப்பு.
ஏன் சார் அவங்க வந்து படம் எடுக்க போறாங்க, அவங்க எடுக்க போறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுக்க முடியாது.
ம், ஆமாம்.
பொது அறிவுங்கிறது வேற, பாட புத்தகங்கிறது வேற.
ம்,
ஏன்னா தியரியா நடக்கிறது ஒண்ணு, ப்ராக்டிக்கலா பண்றது ஒண்ணு.
ஆமாம்.
ஆனா ப்ராக்டிக்கலா வந்து யார் அவன் தான் பகுத்தறிவு வச்சு பகுத்து கிடப்பு. நீங்களாம் இருக்கீங்க, நம்ம என்ன படித்தோம், ஒரு பிகாம் படிச்சிருப்போம், இல்லை எம்சிஏ பண்ணியிருப்போம், இதான் பண்ணியிருப்போம். ஆனால் பகுத்தறிவுங்கிறது நமக்குன்னு ஒன்று இருக்குல்ல, யாருக்கு என்ன பண்ணுறோம்.
ஆறாவது அறிவை பயன்படுத்தணும்னு சொல்கிறோம்ல, அந்த ஆறாவது அறிவை சுத்தமாக பயன்படுத்துறது இல்லை.
ஆ ம் ம் ம்
சொல்லறிவும் இல்லை, சுய புத்தியும் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சுய புத்தியும் இல்லை, சொல்லறிவும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. மற்றபடி அதாவது வெளி உலகத்தில் போய் அந்த அரசியலை நுண்ணரசியலை புரிஞ்சுக்கணும், வெளியில் என்ன நடக்குது, எதுக்காக அப்படி எல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற அந்த ஆய்வு சிந்தனையை ஒருத்தர் கூட இல்லை.
ம்
மேம்போக்கான அரசியல், யாரும் நாளிதழ் பார்க்கறது இல்லை, யாரும் செய்திகள் கேட்கறது இல்லை, எல்லாமே வந்து இந்த யூடியூப் பார்த்துக்கிட்டு, வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு, ஃபேஸ்புக்கு, சமூக அந்த வலைத்தளங்கள் சொல்லக்கூடிய ட்விட்டர் போன்ற பக்கங்களை பார்த்துக்கிட்டு அதில் வர்றதான் உலகம், அதில் வர்றதான் செய்தி.
ம். இல்லை இவங்க சொல்றது பண்றாங்கனாலும் இப்போ இறந்து போனாங்க, அவங்க அம்மா தாய்மார்கள் சொல்றாங்க, என் புள்ள போனா போயிட்டு போகுது, நான் வந்து விஜயை என் பிள்ளையா நினைச்சுக்கிறேன். விஜய் எத்தனை 20 வருஷம் கொடுத்துருக்காரு, அடுத்து வந்து விஜய் வந்து நிப்பாரா?
ம். அதுதான் அதாவதுங்க, அதான் காலம் முழுக்க ஒருத்தன் வந்து காலம் முழுக்க நம்ம கூடயே இருப்பானா அப்படிங்கிற சிந்தனை இருந்திருந்தா அந்த அம்மா அப்படி பேசியிருக்குமா?
அது இன்னுமே
ஏதோ ஒரு உணர்ச்சி வைக்கப்பட்ட நிலையில அந்த பணம் வந்த மகிழ்ச்சியில அப்படி பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உளவியல் நோய் தான். என்ன பண்றது, உளவியல் சிக்கல்.
ம் ம்
இந்த மக்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு கீழாக போயிட்டாங்களே அப்படிங்கிறது நம்ம வேதனை தான் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
இதெல்லாம் அவங்கள போய் மாற்றவும் முடியும்? ம்.
மாற்றவும் முடியாது, சொல்லுவதும் கிடையாது.
ஆமாம்
சொல்லுதுனால எவ்வளவோ இது பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ சொல்லுதே இல்லையே, எப்படி அவங்கள புரிய வச்சு எப்படி நம்ம இது பண்ண போறோங்கிறது தான் தெரியல. இந்த சமுதாயத்தை திருப்பி எப்படி கொண்டு வர்றது?
அதெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது.
இத்தனைக்கு கைநாட்டு போட்டவன் நல்லா இருக்கானே.
ஆமாம்
இப்போ எம்சிஏ எம்ஏ பிகாம் படிச்சவன் தானே இப்போ மண்ணு மூட்டையா இருக்கிறான்.
ஆமாம் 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 ஆமாம். அதே அந்த கல்வி, நம்மளுடைய கல்வி அமைப்பு அவ்வளோ அவ்வளோ மோசமான அமைப்பாக இருந்தது.
கை நாட்டு போட்டவன் எப்படின்னா கை நாட்டு போட்டவன் கரெக்டாக தேர்ந்தெடுத்தான். ராஜா இவன் தான் இருக்கணும், ராணி இவன் தான் இருக்கணும், இது கரெக்டான முறையாக தேர்ந்தெடுத்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ எம்சி எம்பி படிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே.
காமராஜரை தேர்ந்தெடுத்தவன் தான் எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தேன். எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தவன் தான் ஜெயலலிதா கருணாநிதியை தேர்ந்தெடுத்தேன். அவன் இனம்ன்றது காலங்காலமாகவே நம்ம தமிழ் இனம் வந்து கலை அந்த கொண்டாட்ட வாழ்க்கையில ஒரு பகுதி இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. அது கொஞ்சம் இன்னைக்கு பெருகி போச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல இது இத்தனைக்கும் ராஜாஜி இருக்கும்போது கூட இந்த அநியாயம் நடக்கலையே.
ஆமாம் ஆமாம்.
இத்தனைக்கும் அவர் குலக்கல்வியை ஆதரிச்சாரு.
ம்.
அதையே அவர் அந்த அந்த இருக்கிற சமுதாயோட எதிர்த்துச்சு, வேணாம் குலக்கல்வி வேணாம் அப்படின்ட்டு.
ம். ஆமாம், பெருசாக எதிர்ப்பு இருந்துச்சு.
ஆனா இப்ப உள்ளது வந்து ரொம்ப அநியாயமாலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்படி ஒரு அரசியலற்ற ஒரு.
இல்ல நான் ஒரு ஆள்கிட்ட கேட்குறேன், எப்படிங்க பிஜேபியோட விஜய் சேர்ந்தாருன்னா, பிஜேபியோட விஜய் தானே சேர்றாரு, விஜய் வந்து அங்கே போக மாட்டாரு, அவங்களோட ஒத்தெல்லாம் இருக்க மாட்டாரு, கூட்டணி தான்.
ம். ம்.
ஆனா ஓட்டு நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு.
ம்.
இந்த சமுதாயத்தை நம்ம என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலை எனக்கு.
அது ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. மிக மோசமான ஒரு அரசியல் சூழல் இந்த தடவை 2026ல் மிகப்பெரிய ஒரு மோசமான அரசியல் சூழல்னு தான் சொல்ல முடியும்.
இந்த 26ல ரொம்ப கடுமையா ஒரு இழிவா தான் பார்க்கணும் அந்த அரசியலை அப்படிதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த ரொம்ப மோசமாக போச்சு.
ம்
மக்கள் சிந்திச்சு இந்த தடவை அடுத்த 5 வருஷமாவது நமக்கான ஒரு அரசை நிறுவ, மக்களாட்சியை நிறுவ, மக்களாட்சியை கொண்டு நிறுவப்படக்கூடிய அரசை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
பார்ப்போம் போக போக இந்த மக்களை.
இல்ல இவர் பாவம் நெஞ்சு வலிக்க கத்துறாரு, ஸ்டாலின் நெஞ்சு வலிக்க அவர் கத்துறாரு. ஒவ்வொரு ஆளும் நெஞ்சு வலிக்க கத்திட்டு கடைசியா தான் முட்டாள்தனமால போய் இப்போ ஒரு இதா போய்.
ஆமாம், அதாவது திராவிட சித்தாந்தம் அது ஒரு சித்தாந்தம் இல்லை, இருந்தாலும் அப்படி ஒரு போலியான சித்தாந்தமாக தான் அவங்கள்ட்ட இருக்குது. மற்றபடி காங்கிரஸுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு சில கொள்கைகள் இருக்குது, பிஜேபிக்குன்னு ஒரு இந்துத்துவ கொள்கை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ஆமா.
எங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியம் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது.
ம் இவங்களுக்கு எந்த கொள்கையுமே தெரியலையே.
ஆனால் இவங்கள்ட்ட என்ன, எதுக்காக வர்றான், என்ன இந்த அரசியல் எதுக்கு அப்படின்னு கூட தெரியாத சூழ்நிலையில் இருக்குது.
ம் ம் பனையூருக்கு எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காங்க, இந்த இறந்தவங்க இதெல்லாம். அது எப்படி சார், என்ன எதுக்கு சார் அது வர சொல்லியிருக்காங்க?
அது அதாவது உலக அரசியல் வரலாற்றிலேயே, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு தலைவன், இப்படி ஒரு தலைமையை நம்ம எங்கேயுமே சந்திக்க முடியாது.
ம் ம்
ஒருத்தருக்கு இல விழுந்துருச்சு, ஒருத்தர் வீட்டில் இறப்பு நிகழ்ந்துருச்சு அப்படின்னா நம்ம தான் போய் அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கணுமே ஒழிய, நீங்கள் வாங்க என் வீட்டுக்கு, நான் வந்து ஆறுதல் சொல்கிறேன், இல்லை எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள், நான் ரொம்ப கவலையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியான நிகழ்ச்சியாக, ரொம்ப மோசமான ஒரு ஒரு முன்னுதாரணமாக இந்த தவெக உடைய விஜய், தாவேக்குடைய தலைவர் விஜய் ஒரு மோசமான ஆலோசனையா, இல்லை இவர் தான் சிந்திக்கிறாரா, யாரும் ஆலோசனை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல, இப்படி ஒரு தவறான ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாரு.
ம் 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 ம்
இது வந்து கண்டிப்பாக இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ஒருவேளை கூட்டம் சேரும் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் சொல்றாரு அப்படி இருந்தாலும்.
கூட்டம் சேரும்னாலும் நீ என்னதான் பண்ணாலும் ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க இடத்துக்கு தான் போகணுமே ஒழிய.
ம் ம் இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் சார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வராரு, சைக்கிளில் தான் வராரு.
ம். ம்.
சைக்கிளில் தான் வந்து ஓட்டு போடுறாரு. அப்போ கூட்டமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அவருக்கு ஏன் இப்போ திடீர்னு இப்போ ஒரு கூட்டம் வருது அப்படிங்கிறத நமக்கு புரியலை. அப்பவும் ரசிகர்கள் இருக்க தான் செஞ்சாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பவும் ரசிகர்கள் இருக்க தான் செஞ்சாங்க.
ம்.
அதை ஏன் அப்படி?
அதாவது ஒரு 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 இடத்துக்கு வரோம் அப்படின்னா திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு வர்றது வேற.
ம் ம்
திடீர்னு வந்து ஒரு யார்கிட்டையுமே சொல்லாமல் எந்த அறிவிப்புமே இல்லாமல் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஆனால் எல்லாரும்
நான் ஒரு கொஞ்சம் ஒரு 500 பேரோ 1000 பேரோ திரளுவாங்க.
ஆ
இப்போ திட்டமிட்டு நான் இன்னைக்கு வாரேன் அப்படின்னா எல்லா பேரும் திரண்டுருவான். நீ எதுக்கு அந்த வேலை பார்க்குற?
ம்
நீ வந்து ஒன்றுமே இல்லை. அந்த போய் அங்கே இந்த ஸ்லோனினா அந்த அம்மா தூத்துக்குடியில் கொல்லப்பட்ட சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த பெண்ணை பார்க்குறதுக்கு தனியாக தான் போனீங்க.
ம் ம் ம்
அப்போல்லாம் ஒரு யாருக்கிட்டையும் அறிவிப்பு இல்லை, ஒரு இதுவும் இல்லை, நேராக போய் பார்த்துட்டு ஆறுதல் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, ஆறுதல் சொல்லிட்டு வந்தீங்க.
ம்
அது மாதிரி போய்
ம்
ஆறுதல் சொல்லிட்டு வருவேன் நானே கரூரில்.
ம்
அவங்கள எல்லாரும் மாமல்லபுரத்துக்கோ இல்லை பனையூருக்கோ வர வைக்கிறது இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான செயல் அப்படின்னு தெரியல. இது வந்து எந்த அரசியல் வரலாற்றிலேயும் ஒரு தலைவன் செய்யக்கூடாத செய்யாத ஒரு செயல் இது.
ம். இல்லை, பிரபாகரனே எடுத்துக்கோமே, அவர் ஒரு இதுல ஒரு போராளி இறந்து போயிட்டாங்கன்னா அவர் தான் டைரக்டா போய் பார்ப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு இது.
இல்லை, அந்த மாவீரனோட நம்ம யாரையும் ஒப்பிட்டு பேச முடியாது.
ஆமா.
அது என்ன பண்றது அது?
இல்ல இவன் ஒரு விஜய் வந்து பாத்தீங்கன்னா பண்ணையூருக்கு வாங்கண்டா, இது வந்து எப்படி அவரை அந்த மனுஷனை கருதாரு, மனுஷனா கருதாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அதே வேற உலகத்துல வாழ்றாருன்னு தான் நம்ம நினைச்சுக்கணும். விஜய்ங்கிறவரு வேற உலகத்துல வாழ்றாரு, என்னன்னு தெரியல, வேற உலகத்துல வாழ்றாரு.
சைபர் பிளாட்ல வளர்றோம்.
இது என்ன மாதிரியான ஒரு குணாதிசயம் ஒன்றும் புரியல நமக்கு. தலைவனுக்குரிய எந்த தகுதியும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஒரு பிரச்சனை எதிர்கொள்கிற தகுதியோ, எந்த ஒரு சூழ்நிலையை தனக்கு தகுந்த மாதிரி வடிவமைக்கிற தகுதியோ சுத்தமாக விஜய் கிடையாது.
இல்ல இது வந்து பிஜேபி கொடுத்த டாஸ்கா சிறுபான்மை ஓட்டை அப்படியே எடுக்கிற மாதிரி ஒரு
இருக்கலாம். அந்த அதாவது 2026 தேர்தலில் நமக்கு எதிரி யார் யார் அப்படின்னு பார்த்தா பிஜேபி இவன் பூரா எதிரி, இவனை முதல்ல ஒழிச்சு கட்டணும்னா இப்படியான ஒரு மழுங்கு கூட்டம் நமக்கு தேவைப்படுது, இந்த கூட்டத்தை நம்ம கையில் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட பிஜேபிக்கு இருக்கும்.
ம் ம் ம்.
டோட்டலாக.
எப்படி சார், அதாவது அறிவு சார்ந்த மக்கள் இப்போ உள்ள இளைஞர்கள் இந்த மாதிரி விஜய்க்கு ஓட்டு போடுறோன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, இப்போ 90, 86 இந்த மாதிரி உள்ள ஜென்ரேஷன்லாம் அவங்களுக்குன்னு பகுத்தறிவு இருக்குல்ல, அந்த அறிவை வச்சு தானே அவங்க ஓட்டு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ 18%, அதான் 18% சீமானனுக்கு ஓட்டு விழுவுதுன்னா அது அறிவு சார்ந்து ஓட்டு போடுறவங்க தான் ஓட்டு போடுறாங்க.
இல்லை, அவங்கள நீங்கள் மாற்ற முடியாது, அவங்கள நீங்கள் மாற்ற முடியாது. ஆமாம் ஆமாம்.
அது எல்லாரும் ஓட்டு போடுறது இல்லை. அறிவு சார்ந்து பகுத்தறிவு பண்ணுறவங்க நமக்கு தமிழ் தேசியம் தான் முக்கியம் அப்படிங்கிறத ஓட்டு போடுறாங்க. இப்போ திராவிடத்துக்கு ஓட்டு போடுறாங்கன்னா 36% இருக்குன்னா அவங்க வந்து திராவிட மாடல் நமக்கு ஆதரவு தருவாங்க, இவங்களுக்கு ஆதரவு தருவாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுறாங்க. இவருக்கு ஓட்டு போடுறது வந்து இப்போ 10% ஓட்டு போடுவாங்களா, 3% ஓட்டு போடுவாங்களா தெரியல. இப்போ இருக்கிற சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா சின்ன இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 5% இருக்கும். 5% ஓட்டு வாங்கினா அவர் ஜெயிச்சிருவாரா, முதலமைச்சர் ஆக முடியுமா? ஆக முடியாது.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, தெரியும் அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும்.
ம்.
இருந்தாலும் அந்த கூட இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி அந்த ஆலோசகர்கள் ஒரு தவறான வழிநடத்தலில் போய்கிட்டு இருக்காரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது.
ம் ம்
சுத்தமாக அவருக்கு சுய சிந்தனையோ சுய அறிவோ இந்த அரசியலில் அவர் கிடையாதுங்கிறத அவர் நிரூபிச்சுக்கிட்டே வராரு.
ம் ம்.
2026 தேர்தலையும் சரியான அடி வாங்கி இதோட அரசியலை விட்டு போகிறது.
இல்லை, ஒரு மாவட்ட செயலர் ஜெயிலேருந்து வரா ஜாமீன்ல, அது புஸ்ஸி ஆனந்தன் காலில் போய் விழுவுறாரு.
ம் ம் ஆமாம்
இத்தனைக்கும் புஸ்ஸி ஆனந்தன் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஆளு.
ஆமாம்.
அவர் காலில் விழுந்து என்ன எதுக்கு விழுவுறாருன்னு தெரியல.
அதுதான் ஒரு மோசமான அரசியலை கட்டமைக்கிறாங்க.
இல்லை, இது வரைக்கும் டிஎம்கேலையும் நான் கேள்விப்பட்டதில்லை, ஏடிஎம்கேலையும் கேள்விப்பட்டதில்லை, இதுலேயும் கிடையாது.
ம்.
ஜெயலலிதா இருக்கும் போது காலில் விழும், அது வந்து யூஸ்வலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அது அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற எந்த ஒரு கட்சியிலையுமே இப்போ நாம் தமிழர் இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இது மாதிரி ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க காலில் விழுந்து, அது ஒரு நிர்வாகி தலைவராக இருந்தாலும் சரிங்களா, ஒரு நிர்வாகி காலில் போய் விழுந்து பண்ணுறது எனக்கு உண்மையாக புரியல. அது எதனால விழுகுறாரு?
முதலாளி, அந்த முதலாளி தொழிலாளிங்கிற அந்த மனப்பான்மை என்ன அந்த கட்சியை விட்டு போகல. இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு வந்துருச்சு இப்போ. ஆமாம், சின்ன முதலாளி இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த கட்சிக்கு சின்ன முதலாளி.
அப்படியா?
ஆமாம், அவர் இருந்தால் தான் நம்ம மாவட்ட செயலாளர் இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த அந்த சிந்தனை இருக்கிறதுனால தானே அவங்க போய் காலில் விழ வேண்டிய அசிங்கமான காலில் விழுவுறேன், வெளியில் வந்து இனிப்பு கொடுக்குறேன், ஒரு இறந்து போயிட்டான், 41 பேர் இறந்து போயிட்டாங்கிற அந்த சுய சிந்தனையுமே இல்லாமல் இனிப்பு கொடுத்து வெடி வெடிச்சு கொண்டாடுறேன்.
ம் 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 ம்.
அவங்களுக்கு ஒரு மௌன அஞ்சலி செலுத்த கூட அவங்களுக்கு துப்பு இல்லை.
இல்லை, கொடியா இருக்க முதல்ல இதுவரையும் பறக்கலையே.
ஆமாம், இது வரைக்கும் பறக்கலை. எந்த எனக்கு தெரிஞ்ச நினைவஞ்சலி எங்கேயும் நடத்தின மாதிரியும் தெரியலை. அப்படி ஒரு மோசமான அரசியல், இந்த மோசமான அரசியல் அடிபட்டு போகணும் 2026 அப்படிங்கிறதா நம்முடைய சிந்தனை.
ம். இல்லை, ஒருவேளை இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம உள்ள போயிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு விஜய் பண்ணாம இருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அவரை உள்ளே பண்ணுறதெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பயம் இருக்குது, நம்ம உள்ளே போயிடுவோமோ அப்படின்னு.
ம் ம்.
ஜெயிலை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க போல இருக்கு.
அப்ப எதுக்கு அரசியல் வராங்கன்னு தெரியல.
சிறையை பார்த்து அதான் தெரியல ஒன்று. சிறையை பார்த்தா பயப்படுறவங்களாம் அரசியலுக்கு வர லாய்க்கட்டுறவன், எந்த தகுதியும் பெற்றவன்.
ம்.
ஏதோ ஒரு ஒரு நேரடியாக அதிகாரத்தை பிடிச்சிடணும், அந்த அதிகாரத்தை சுவைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்காங்க.
இப்ப சீமானா இருக்கட்டும், அவரு பார்க்காத சிறை கிடையாது. வைகோ காவாசி முக்காவாசி இது ஜெயில தான் கழிச்சாரு.
எல்லா அரசியல் தலைவர்களுமே எனக்கு தெரிஞ்சு சிறை சந்திச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமா. இவர் ஏன் அப்படி?
சிறையை சந்திக்க தயாராகவும் இருப்பாங்க.
இவரு
இவர் அதை பற்றியெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ அவர் முன்னேற்பாடு எதுவுமே கிடையாது.
ம்.
சுகபோகமாக வாழணும், வாழ வாழ்க்கை முழுக்க.
எல்லாமே வீட்லயே வச்சுக்கிட்டாரு சிலையெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்லயே சிலையை போட்டுப்பாரு. இப்ப பனையூருக்கு வர சொல்லிட்டாரு.
எல்லா சிலையும் பனையூரில் இருக்குது, அலுவலகத்தில் இருக்குது. ஆமாம், எங்கேயும் வெளியில் போக வேண்டியதில்லை.
இப்ப இறந்து போன குடும்பத்தையும் பனையூருக்கு வர சொல்லிட்டாரு.
ஆமாம், அவ்வளோதான். அது பனையூர் அரசியல்.
அதே பனையூர் அரசியல்
இது பனையூர் அரசியல்னு, பனையூர் தவெக அரசியல்னு வச்சுக்க வேண்டியது.
அப்படி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, BWT சேனலுக்கு வருகை தந்த நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் பொன் வாசுதேவன் அவர்களை வரவேற்று நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.